ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Award என்னங்க அவார்டு? எனக்கு வந்து ஃபுல்லாக வந்து சப்போர்ட் பண்ணதே வந்து KOHLI தான். அவர் அவருக்கு கூட இந்த அவார்டை வந்து நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன், அவருக்காக இந்த அவார்டை வந்து நான் வந்து கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து will JACKS பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷ்னலாக வந்து பேசியிருப்பார். ஆர்சிபி டீமில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து மரண காட்டு காட்டியிருக்காரு. ஆர்சிபி ஃபேன்ஸோட மனசை வந்து ஜெயிச்சிருக்காரு will JACKS அப்படின்னு தான் வந்து சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா அவர் அடித்த அடி அந்த மாதிரி நாற்பத்தி ஒரு பந்தில் செஞ்சுரி வந்து போட்டார். அதில் ஃபஸ்ட்டு முப்பத்தி மூணு பாலில் தான் ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டார். பட் அதுக்கப்புறம் அடுத்த பத்து பந்துலேயே பார்த்தீங்கன்னா இவர் வந்து செஞ்சுரி அதை வந்து கன்வெர்ட் பண்ணிட்டாரு. பதினாறு ஓவரில் கேம் வந்து முடிஞ்சிருச்சு. அதிலே வந்து பதினஞ்சு பதினாறு கடைசி ரெண்டு ஓவரில் இருபத்தி ஒன்பது ரன்கள் ரெண்டு ஓவர்லையுமே பிரித்து எடுத்துட்டார். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி நாலு ஓவர் மீதம் இருக்கிறப்பவே வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ஸோ will jack வந்து இப்போ லாஸ்ட் ஒன் ஆர் டூ கேம்ஸில் பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு பங்களிப்பை வந்து கொடுத்துருக்காரு. அந்த வகையில் தான் அவருக்கு வந்து man of the match award வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த கேமில் வந்து கிங் KOHLIயும் பார்த்தீங்கன்னா ஓரளவு பர்ஃபார்ம் பண்ணி எழுபது ரன்கள் சேர்த்திருப்பார். நாற்பத்தி நாலு பந்தில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஸ்ட்ரைக் ரேட்டோட பார்த்தீங்கன்னா virat kohli வந்து ஆடிருப்பார். அப்போ வந்து மேட்ச் முடிஞ்ச பிறகு will ஜாக்ஸுக்கு வந்து man of the match award வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த அவார்டை வாங்கும் பொழுது எனக்கு வந்து இந்த அவார்டை விட ஆர்சிபி ஃபேன்ஸோட அந்த சப்போர்ட் வந்து ரொம்ப முக்கியம். வேறு டீம்லேயும் எனக்கு வந்து நல்ல ஒரு சப்போர்ட் வந்து பண்ணுறாங்க. virat kohli தொடர்ந்து என்னை வந்து மோட்டிவேட் பண்ணிகிட்டே வந்து இருந்தார். அதே மாதிரி எனக்கு வந்து நல்லா ஃபுல் சப்போர்ட்டிவாக வந்து இருந்தார். ஸோ அவர் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக என்னால் செஞ்சுரி அதை வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்க முடியாது. முழு எனர்ஜியோடு அவர் வந்து இருக்கார். ஆப்போசிட்டில் இருக்கவங்களையும் வந்து அவர் வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே வந்திருக்காரு. ஸோ அதனால் அவர் கூட இந்த அவார்டை வந்து நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு will JACKS பார்த்தீங்க அப்படின்னா KOHLIயோட சேர்ந்து அவார்டு வந்து வாங்கியிருப்பார். நன்றி.